அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்ருக்கோம். நான்கு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்பிர் ஸப்ரன் ஜமீலா இன்னஹும் யரவுனஹு பஈதா. சிம்பிளான ஆயாசா தான் இருக்குது. ஃபிஃப்த் ஆயா, ஃபஸ்பிர் ஸப்ரன் ஜமீலா. ஃபஸ் ஸ்வாத் சுக்கூன் இல்லையா, சீனுடைய உச்சரிப்பு கொடுத்துடாதீங்க. ஃபஸ் அதாவது வாயில் வந்து ஏர் ஃபில் ஆன மாதிரி, ஏன்னா வல்லின எழுத்தும் கூட கரெக்டாக அந்த ப்ரொனவுன்சியேஷன் வரணும். ஃபஸ் பிர், இந்த ரா சுக்கூன் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி கெஸ்ரா வந்திருக்கனால ரா சுக்கூனை நம்ம லைட்டாக உச்சரிக்க போதும். பிர் அவ்வளோதான். ஸ்வப் பா சுக்கூன் கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைக்கணும். தன்வீனுக்கு அப்புறமா ஜீம் இஹ்ஃபா, தன்வீன் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். மீ ஏமத்தா வசனத்துடைய முடிவில் லன்னன் வந்திருக்கு, அதாவது ஃபத்தஹத்தைனில் வந்திருக்கு. ஃபத்தஹத்தைனில் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஃபத்ஹாவாக முடித்து அலிஃப் மத்தாவாக கம்ப்ளீட் பண்ணணும். எப்படி? ஜமீல டூ கவுண்ட்ஸில் வரும். ஆறாவது வசனம், இன்னகும் நூன் முஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா யா இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ரா ஃபத்ஹா வல்லினமாக ஓதணும். யரவு நஹு இந்த இடத்துல உல்டா தோமா டூ கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதணும். பஈதா. ஸோ இங்கேயுமே என்ன ஃபத்தா என்ன தான் முடிச்சிருக்கு. ஸோ ஃபத்ஹாவாக ஓதி அலிஃப் மதால கம்ப்ளீட் பண்ணணும். பஈதா இந்த மாதிரி. ஸோ இதுஹார் ஷஃபவி நம்ம மென்ஷன் பண்ணக்கூடிய இடங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதுங்க, இதுஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதுங்க. எதுக்கு சொல்கிறோன்னா சில இடங்களில் நம்ம அனாவசியமாக செய்கிற குணாக்களும் ஒரு அழுத்தமும் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது, அதுக்காக தான் சொல்கிறோம். சரியா? ஸோ ரிப்பீட் பண்ணுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்பிர் ஸப்ரன் ஜமீலா இன்னஹும் யரவுனஹு பஈதா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.